திருச்சிற்றம்பலம். சிவாய நம. எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையினாலே நடுநாடாக விளங்கக்கூடிய கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் சிவன்பாக்கம் என்கின்ற சேப்பாக்கம் கிராமத்தில் பன்னெடும் காலமாக எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள் தரும் ஆனந்தவள்ளியம்மை உடனாகிய அருள்மிகு ஆனந்தநாத பெருமானுடைய பேரருள் பெருங்கருணையினால் திருத்தொண்டு வளர் திருநாவுக்கரசர் திருமடத்தில் வருகின்ற நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை ஆறு மணிக்கு மேல்தளம் என்று சொல்லக்கூடிய மேல்தளம் நம்மளுடைய திருக்கோயில் அமைக்க இருக்கிறார்கள். அது சார்ந்த வண்ணமாக குருவருளும் திருவருளும் கூட்டி வைத்த வண்ணமாக அனைத்து அடியார் பெருமக்களும் அன்பு சார்ந்த பெரியோர்களும் ஆன்மீநேய செல்வர்களும் உலகத்தில் உள்ள உயிர்கள் யாற்றும் போற்றும்படியாக எல்லோரும் இதில் கலந்து கொண்டு இறைவனுடைய பேரருள் பெருங்கருணைக்கு ஆளாக வேண்டும் என்று உங்களை அன்போடு நேரில் வந்து அழைத்ததாக இதுவே எண்ணி நீங்கள் அனைவர்களும் வந்து பேரானந்தம் பெற வேண்டுகின்றோம். வருகின்ற நாலு எட்டு நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிக்கு இறைவனுடைய மேல்தளம் என்று சொல்லக்கூடிய கற்காரிகை அமைக்கக்கூடிய நிலை. எல்லோரும் இதில் குடும்ப சகேதராக கண்டிப்பாக இதையே நேரில் வந்து அழைத்ததாக எண்ணி எல்லோரும் வந்து பயன்பெற வேண்டும். அனைவர்களையும் அழைத்து மகிழ்கின்றது திருத்தொண்டு வளர் திருநாவுக்கரசர் திருமடம். எல்லோரையும் அழைத்து மகிழ்கின்றோம். அனைவரும் வாரி இறைவனருள் பேரீர் என்று உங்களை அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே தன் கடன் அடியேனை தாங்குதல் என்கின்ற நிலையில் என்றும் அடியார்கள் இறைப்பணியில் சிவ தங்கதுரை. சிவாய நம, சிவாய நம.